தேனே முக்தி சாரி ஞானேஸ்வர மகாராஜ் சொல்லுகின்றார், நம்ம போன்ற ஒரு ஜடங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு வச்சுங்களேன். இப்போ இந்த தெருவில் வந்து ஒருத்தர் ஒரு 10 மணிக்கு மேலே வந்துட்டு இருக்காரு. வந்துட்டு இருக்கும்போது ஜோன்னு மழை, மழைன்னா இந்த மழை அந்த மழை இல்லை, காற்று மழையும் சேர்ந்து அடிக்கிறது. அப்போ அவர் வந்து ஆஸ்திகரும் கிடையாது, பக்கா நாஸ்திகர், சுவாமியே வேணான்னு சொல்றவர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எந்த மதமோ அதுவும் தெரியாது நம்மளுக்கு. அவர் இந்த பக்கம் வந்துருக்கார், நல்ல காற்று மழை அடிச்சிட்டு இருக்கு, அவரால் தாங்க முடியல, எல்லா வீடும் வந்து சாத்திட்டு பூட்டிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பஜனை மடத்து வாசல்ல வந்து ஒதுக்குறார், கொஞ்சம் நம்மளுக்கு ரிலாக்ஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு. அப்படி ஒதுங்கினால் கூட தேனே முக்திசாரி சாதி இல்லையா, ஒதுங்குறவனுக்கு நீ நினைக்க வேண்டாம், ஒன்றும் இல்லை. அதாவது நாம் எல்லோருமே என்னன்னா பிறக்கக்கூடாது அப்படின்னு யாரும் நினைக்கிறதில்லை. திரும்ப நாம் போயிட்டோம்னாக்கா அடுத்த அடுத்த இதே மாதிரி ஜமீன்தாரா இதே மாதிரி நல்லா வசதியோடு நாம் வரணும். அது நம்ம கையில் இல்லையே. இதை விட மேலாகவும் போகலாம், நீ இதை விட கீழாகவும் போகலாம், இடையிலையும் இருக்கலாம், அது தெரியாது நம்மளுக்கு. இவர் என்னன்னாக்கா வந்து தேனே முக்திசாரி சாதி இல்லையா. அதுக்கு என்னன்னாக்கா தினமும் ஒரு கிலோ பவுன் கொண்டாந்து கொடு, வெள்ளி கொண்டாந்து கொடு, நம்ம பகவான் கேட்க மாட்டான். அவனுடைய வீட்டு கொல்லையில டன் டன்னா கிடக்குது எல்லாமே. நாம் நினைக்கிறதெல்லாம் அவனுக்கு தேவையில்லை. அது தேவாச்சியே துவாரி உபா க்ஷணப்பரி, ஃபியூ செகண்ட் சனப்பரி தேனே முக்திசாரி சாதி எல்லாம் பிறக்கக்கூடாதுப்பா. ஏன்னா மனுஷால்னு சொன்னாலே மிருகமாக பரவாயில்ல, ஒரு ஸ்டாண்டர்டு கரெக்டாக இருக்கும், அதை தவிர வேற போகாது, புரியுங்களா? மனுஷன் எப்படி இல்லை, நல்லா சிரிச்சுட்டு இருப்பான், இப்படி இப்படி நல்லா சிரிச்சுட்டு இருப்பான். உள்ளுக்குள்ள 1008 அம்புகள் இருக்கும் உள்ளுக்குள்ள. இவனை எப்படி கவுக்கலாம், இவனை எப்படி செய்யலாம், அந்த மாதிரிலாம் இருக்கும். புரியுங்களா உங்களுக்கு? எல்லாம் வந்து பகட்டான ஒரு விஷயங்கள் எல்லாம் வந்து தேவாச்சே துவாரி உபாசனப்பரி தேனே முக்திசாரி, முக்தியை வேண்டுவோர் யாருமே இல்லை. எதிர் வீட்டுக்காரன் 3 கார் வச்சிருக்கான், 4 கார் கொடு கொடுத்துட்றாரு. நீ என்ன கேட்க கொடுக்குறாரு, அதெல்லாம் மாட்டேன்னு சொல்ல மாட்டார். சிரத்தை பண்ண என்னங்க, அதுக்கான கர்மா நம்ம கூட வந்துட்டு இருக்கும். அதை நாம வந்து அனுபவிச்சுதான் ஆகணும் நாம, சரிங்களா? தேவாச்சே துவாரி உபாசன பரி தேனே முக்திசாரி சாதியேல்யாம். என்ன கேட்கிறாரு? வேற ஒன்றும் கேட்கலப்பா. ஹரிமுகேமனா ஹரிமுகேமனா, வேற ஒண்ணுமே கேட்கலையே. ஹரி ஹரின்னு சொல்லலாம். புண்ணியாச்சி கணனா கோணக்கரி, எப்பேற்பட்ட ஒரு இது. அதுக்கு ஒரு வெறும் ஹரி நினைச்ச மாத்திரத்துல அஜாமில் அப்படிதானே இறக்கும் தருவாயில யம தூதர்லாம் வந்துட்டா. ஆனா அவன் வந்து பெருமாளை நினைச்சு நாராயணா சொல்ல, பெத்த புள்ளைய நாராயணன்னு கூப்பிட்டான். எப்பேற்பட்ட கருணை பகவானுக்கு. தேவாச்சே துவாரி உபாசன பரி தேனே முக்திசாரி சாதியேல்யாம் ஹரிமுகேமனா ஹரிமுகேமனா. இதெல்லாம் எப்போ வரும்னு சொன்னோம்னாக்கா அனவரதமும் பகவானுடைய சிந்தனையிலேயே இருக்க வேண்டும். எப்படி இருக்க வேண்டும்? நாம செய்யறதெல்லாம் தப்பான விஷயம் தானே, அது எப்படி பகவான் சிந்தனை இருக்கும்? அப்படின்னு பரவாயில்ல, சேர்த்துக்கோ சேர்த்துக்கோ கூட அதை சேர்த்துக்கோ. அவர் என்னன்னாக்கா பயனன்றாயிலும் பாங்கல்லராயிலும் செயல் நன்றாக திருத்தி பணிகொள்வான். நீ ஏன்டா கவலைப்படுற? நீ எதுக்கு கவலைப்படுற சொல்லுவா? நீ எப்படி இப்போ எப்படி இருக்கு அதை பத்தி you don't care about. நீ மட்டும் அவனுடைய திருவடியை மட்டும் நீ ஃபாலோ பண்ணு, எதுவோ பண்ணு, உன்னுடைய வழியே மாட்டி விட்டுருவார் பகவான். திருமங்கையாழ்வாரே பெரிய கள்ளன் தானே இல்லையா? அவர் மாற்றம் இல்லையா? நம்ம பெருமாள் ஒரு க்ஷணம் போதும். பெரிய அயோக்கியன், பெரிய எல்லாம் பண்ணவனா இருப்பான். ஆனா ஒரு க்ஷணத்துல பெருமாள் மாறிட்டார். தேவாச்சிய துவாரி உபாசன பரி தேனே முக்திசாரி சாதியல்யம் ஹரிமுகேமனா ஹரிமுகேமனா புண்ணியாச்சி கருணா கோணகரி அஸ்ஸோனி சம்சாரி திக்வேவே கரி. நான் பக்தி வழியில போறேன், சம்சாரத்துல விட்டுற போறேன், காட்டுக்கு போறேன், பித்தல் இந்த பிதற்றல வேலை பொய் சொல்றதெல்லாம் வச்சுக்கிட்டு நான் சொல்ல ஞானேஸ்வர மகாராஜ், உன்னுடைய குடும்பத்திலே இரு, சம்சார சாகத்திலே இரு, சம்சாரத்திலே இரு, சம்சாரத்தில் வான்னு சொல்லவில்லையே. அசோனி சம்சாரி திக்வே வேகரி, உன்கிட்ட வந்து ஒன்னே ஒன்று கேட்கிறாரு, அந்த நாக்கை மட்டும் கொடு. உன்னை கொண்டு உரக்கல் மீதே நிறமிட உரைத்தார் போல். இங்கே அடிபடுதுன்னா கோவிந்தான்னு சொல்லு, ஏதோ பார்த்தீங்கன்னா கோவிந்தா சொல்லு, சாப்பிட்றியா கோவிந்தான்னு சொல்லிட்டு சாப்பிடு, பார்க்குறியா கோவிந்தான்னு சொல்லி சாப்பிடு.
ஹரிமுகே மனா அசோனி சம்சாரி திக்வே வேகரி வேதசாஸ்திரோபாரி பாக்யா சதா ஞானதேவாமனே வியாசாச்சே வியாசதேவர் சொல்றார், வியாசாச்சே குணே துவாரகே சரணே பாண்டவ கரி. எப்படிப்பட்டவனுடைய பெருமாள் சாதாரண பாண்டவுடைய பிள்ளைங்களுக்கு பணிவிடை செய்கின்றார், அறிவுரை கூறுகின்றார். ரதத்தில் ஏற வேண்டியவன் பகவான் தான். ஆனால் இங்கே ரதத்தில் இருக்கின்றவன் நரன், அர்ஜுனன், கீழே இருக்கின்ற பகவான். நரன் சொல்ல முடியாது, சொல்றேன் நான் ஒரு விஷயத்துக்காக. அதனால 5 பேருமே 5 யுகங்கள், 5 சத்சங்கங்கள். அவங்கள்ட்ட இருந்த ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா வந்து நேர்மை. பகவான்கிட்ட மட்டும் எந்த நேரத்திலும் சரி குறை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பயப்பட வேண்டியதில்லை, பெருமாள்கிட்ட நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, அவசியமே கிடையாது. இந்த மாதிரிலாம் நான் பண்ணிட்டேன்பா சொல்லு சொல்லு சொன்னாலும் அவரை நேரா பார்த்து என்ன செய்வார். வேதசாஸ்திரோபாரி பாக்யா சதா ஞானதேவாமனே வியாசாச்சியே குண. ஏன்னா அவன் வீட்டு குதிரை கிழவனா பெருமாள் துவாரகா. எப்பவுமே வந்து மிருகங்க கிட்ட கிட்ட இருந்தால் தான் நம்ம வந்து அது நமக்கு வந்து பயப்படும், இல்லைன்னா பயப்படாது. அது ஒரு முறை எங்கள் குடும்பத்தோட நான் என்ன பண்ணேன்னாக்கா வந்து டூர் மாதிரி அப்போ நான் வந்து அந்த ஊட்டிக்கே எங்கே போயிட்டேன். அதில் எனக்கு இந்த குதிரையில் ஏறணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஆசை எனக்கு. அதுக்கு குதிரையில் ஏறி ஃபோட்டோ பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதுக்கான இதெல்லாம் பேசினாங்க. பேசி ஒரு ஒரு நேராக ஏற முடியாது, அந்த அளவுக்கு நம்மளால பண்ண முடியாது. ஒரு இது மாதிரி வச்சுருந்தேன் மேடம், அது மாதிரி ஏறி உக்காந்தாச்சு. உட்கார்ந்த உடனே ஒரு குதிரை நான் யாருண்ட பணம் கொடுத்தனோ அவனுக்கும் இன்னொரு குதிரைக்காரன் சண்டை வந்துடுது, சண்டை சண்டை போடுறாங்க. அப்போ இது என்ன பண்ணுதுனாக்கா திருப்பி திருப்பி என்ன கடிக்க வருது, அந்த மாதிரி திரும்புது இது. ஏன்னா அவனை அடக்குவதற்கு அந்த குதிரைக்காரன் இல்லை. உண்மை நடந்த விஷயம், என்னுடைய வாழ்க்கையில் வந்த விஷயம் இது. அப்புறமா வந்துட்டான், அது என்ன இது பண்ணா தப்பி தவறி என்ன கேட்க ஏற்பட்டான், அது வேற விஷயம். அல்பாசை அப்பெல்லாம் வந்து ஒரு சின்ன விஷயம், அதுக்காக சொல்ல வரேன். மிருகங்கள் எதுவுமே அப்படிதான் இருக்கும். நான் அதே மாதிரி சின்ன வயசுலேயே கூட நான் வண்டலூர் ஜூ போயிருக்கேன். போகும்போது அங்கே ஒருத்தர் என்னன்னாக்கா வந்து அவர் போன உடனே அத்தனை அந்த மிருகங்களும் அவரை தேடி வருது. என்னன்னாக்கா அவர் வந்து அவருக்கு வந்து பிரசாதம் போடுறவர்.
எதுக்குன்னா வந்து இப்படி வயப்படுத்திருக்காங்க நம்மளுடைய இது. அப்படி பண்ணலைனாக்கா அந்த குதிரை ஓடாது. அதெல்லாம் ஒரு ரகசியங்கள், வேற எதுவும் கிடையாது. அதனால வந்து அதில் அந்த ஒரு விஷயத்தை வந்து பகவான் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறார். நம்ம துவாரகே சரணே பாண்டவ கரி ஹரிமுக்கியமனா ஹரிமுக்கியமனா புனாஜிகரணா பனுகரி, இது தவிர வேற எதுவும் தேவையில்லை. இதில் வந்து அதான் சொல்றேனே, சொன்னாலே அதுக்கு ஆழ்வார் தமிழ் சொல்றார், பயனன்றாகிலும் பாங்கலராகிலும் யூஸ்லெஸ் ஃபுல்லாக இருந்திருக்கும், பயனன்றாகிலும் பாங்கல். அது ஒருத்தவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும் தெரியாதவனாக கூட இருந்துட்டு போகும். செயல் நன்றாக திருத்தி பணிகொள்வான். குயில் என்றார் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் மொழிகட்கண்பையே என்று ஆழ்வாராதிகள் நமக்கு உரைக்கின்றார்கள். ஆகையினால அது போதும் நம்மளுக்கு. அதை வைத்துக்கொண்டு இந்த ஜென்மாவை நான் கடையேறுவதற்கு இந்த உடம்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். சர்வத்திர கோதநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே.